தமிழ் நீதி சேனல் நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ ஒரு முக்கியமான கருத்தை நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன். இப்போ தவெகவோட பொதுக்குழு கூட்டம் இப்போ நடந்தது. அதில் பல விஷயங்கள் பேசப்பட்டுச்சு, பல விஷயங்கள் உரையாடல் நடந்தது. பேச தெரியாமல் பல பேர் பேசினாங்க, பேச தெரிஞ்ச மாதிரியும் பல பேர் நடித்து பேசினாங்க, எல்லாம் நடந்தது. அது மண்டபத்துக்கு உள்ள ஒரு பல நிகழ்வுகள், வெளியில் பல நிகழ்வுகள் எல்லாமே நடந்தது. அது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். இதை பல சேனல்கள் வீடியோக்களில் தன்னுடைய கருத்துக்களை ஒவ்வொருத்தவங்களும் பகிர்ந்தாங்க. நம்மளும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது பொதுவாக போட்டிருந்தோம். அது எப்படி போட்டிருந்தோம் அப்படின்னா, தவெக தலைவர் விஜய் சாருக்கு வந்து நம்ம ஒரு கருத்து, நம்மளால் நமக்கு தெரிஞ்ச கருத்தை சொல்கிற மாதிரி சொல்லி அவருக்கு ஒரு புரிதலை வர வைக்கணுங்கிறதுக்காக நம்ம சொன்னோம். ஏன்னா நம்ம எல்லாம் ஒரே இதில் இருக்கிறதுனால, நம்ம மக்கள் ரீதியாக நம்மளும் மக்களோட மக்களாக இருக்கிறதுனால மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு மக்கள் பிரதிநிதியாக இருந்து நம்ம என்ன சொல்லணுமோ அதை நம்ம சொன்னோம். அது மாதிரி இப்போ அதுலேயே நான் வந்து நிறையா ஒரு தலைவர், அந்த கட்சியோட தலைவர் பேசுகிறதே வந்து ஒரு அவருக்கு முதிர்ந்த வயசு முதிர்ந்த அனுபவத்தில் முதிர்ந்தவங்களை நீங்கள் தவறாக பேசாதீங்க, தவறாக இது பண்ணாதீங்க, நம்ம வந்து அடுத்தவங்களை குற்றம் சாட்டி நம்ம வந்து கட்சி நடத்த வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் பொதுப்படையாக தான் பேசியிருந்தேன். நான் யாரை சார்ந்தவனும் இல்லை, எந்த கட்சியை சேர்ந்தவனும் இல்லை அப்படிங்கிறத தெரிவித்து தான் நான் அதை சொல்லியிருந்தேன். எல்லாருமே அதை தான் நினைக்கிறோம். யாருமே வளர்ந்து வர்றவங்க மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்க தன்னுடைய மாற்றத்தை சொல்லி வந்தாலே போதும். நான் இது இது பண்ண போறேன் அப்படிங்கிற மாற்றத்தை சொல்லியே வரலாம், தப்பு இல்லை. அடுத்தவங்களை நம்ம போய் எந்த குறையும் சொல்லி அவங்க அப்படி இவங்க அப்படி நம்ம சொல்ல தேவையில்லை. அது அநாகரிகமற்ற செயலுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது அவருக்கு தெரியாம இருக்க போறதில்ல. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மார்டின் லாட்ரி மருமகன் இருக்கார்ல, அவர் வந்து ரொம்பவே உணர்வுபூர்வமாக ரொம்பவே பேசக்கூடாத வார்த்தைகள், பேச தகாத வார்த்தைகள் இதெல்லாமே நிறைய பேசினாரு. ஆனால் தன்னுடைய தவறை அப்படியே மழுப்பி முழு பூசணிக்காக சோத்துக்குள்ள மறைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அந்த விஷயத்தை தான் அவர் பல லட்ச ரூபா செலவு பண்ணி பொதுக்குழுன்னு ஒரு கூட்டத்தை கூட்டி தன்னுடைய தவறுகளை வந்து அப்படியே நம்ம நியாயப்படுத்தி பேசுவோங்கிறதுக்காக தான் போட்டதே இந்த பொதுக்குழு கூட்டம். அதுதான் இப்போ பகிரங்கமாக இப்போ தெரிய போனால் இப்போ அப்படித்தான் தெரியுது. பல பேர் பல விதமாக சொல்கிறாங்க. அதை நம்ம நம்புகிறோம் நம்பாதுங்கிறது வேற விஷயமா இருந்தால் கூட, இப்போ என்ன இதில் ஒரு வேடிக்கையான விஷயம் அப்படின்னா, நீங்கள் இத்தனை நாளைக்கு அப்புறம் 40 நாள் கழித்து 41 உயிர் இறந்ததுக்கு உங்கள் பொதுக்குழுவில், இதை நான் போன வீடியோலையுமே சொல்லியிருந்தேன், நீங்கள் எப்படி பேசணுங்கிறது இன்னும் உங்களுக்கு தெரியல. நீங்கள் பொதுக்குழுவை கூட்டி உங்கள் பொதுக்குழுல சார்ந்தவங்களுக்கும் உங்களுடைய துறை சார்ந்தவங்களுக்கும் நீங்க வந்து ஒரு கருத்துக்களை சொல்லணும். இப்படி நடந்து போச்சு, அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னு இந்த 41 குடும்பத்துக்கு நீங்க யாருக்கும் தெரியாம ரூம்ல காலில் விழுந்ததும் கண்ணீர் விட்டதை பத்தி பேசுறதுக்கு இல்லை. இது சபை நிறைய எல்லாருக்கும் தெரிஞ்சு நீங்க அங்க என்ன பண்ணீங்கன்னு யாருக்கு தெரியும்? அதையும் பல பேர் பல விதமா வீடியோ போட்டாங்க. நீங்க காலில் விழுந்தீங்க என்னங்க இதுன்னு, காலில் விழுந்தவர் எல்லாருக்கும் முன்னாடி செஞ்சிருக்கலாம்ல, ஒரு சாரின்னு ஒரு கேட்டிருக்கலாம்ல. அன்னைக்கு பின்னங்கால் பிடர் தெரிக்க திருச்சி ஏர்போர்ட்ல நீங்க ஓடுனீங்களே, அப்ப அப்படி ஓடாம ஒரு பத்திரிகைக்காரர் கத்தி கத்தி கேட்டாரு, அவருக்கு ஒரு திரும்பி ஒரு ரியாக்ஷன் சொல்லி ஒரு பதில் கொடுத்துட்டு போயிருக்கலாம். இல்லைங்க, என்னுடைய இதுக்காக என்னோட வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், நான் இங்கே இருந்தால் பெரிய விபரீதமாகும், இன்னும் கூட்ட நெரிசல் அதிகமாகும், அதனால நான் போறேன் அப்படிங்கிற ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நீங்க தப்பிச்சு தலை தெறிக்க ஓடி இருக்கலாம். ஆனா அவர் ஓடுறதை பத்தி லாட்ரி மருமகன் சொல்றாரு. இதெல்லாம் வந்து வேடிக்கையா இருக்குது. யார் ஓடுனா என்ன, அதுக்கான அத்தாட்சி என்ன, அது கூடவே இருந்தவர் யாரு, திமுகவோட கூட இருந்தவர் யாரு, அவங்க எப்படி பண்ணாங்க என்ன பண்ணாங்கிறத நிறைய வீடியோல நீங்க பார்த்துருப்பீங்க. அதை நான் விளக்கத்து வரல. அது முகம் நூல் சாட்சியா இருந்தவரே ஒரு வீடியோ போட்டிருக்காரு, ஒரு பத்திரிகைக்கு ஒரு இதுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு, யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு, அதையும் நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி இவர் அர்த்தமற்ற செயல் ஏதோ ஒண்ணு, அதாவது இப்ப நம்ம ஒரு ஸ்கூல் படிக்கிறோம், ஒரு பையன் ஒரு நம்மளை ஒரு தாக்கி பேசினான்னு வச்சுங்களேன், அவனை தாக்கி நம்ம ஒண்ணு பேசுவோம் பாருங்க, நீ அப்படியா, நீ அப்படி இல்லையா, உன்னை பத்தி தெரியாதா, நீ அப்படியாடா அப்படியாடா நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்குது இந்த நிகழ்வு. இது வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இது ரொம்ப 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 அருவருக்கத்தக்க இருக்குது. இந்த ஆதவ் அர்ஜுனா பேசுனது, ஆதவ் அர்ஜுனா பேசுனதுல ஏன்னு ஒரு துளி கூட நியாயம் கிடையாது. இது என்ன அப்படின்னா, இது அவர் தலைமை பண்புக்கு, தலைமைக்கு தான் இது கேடு. இது வந்து தவெக கட்சிக்கு மிகப்பெரிய பாலும் குழியில தள்ளுற பேச்சு. இது வந்து இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தா தவெக தலை நிமிர முடியாது, இதுதான் உறுதி. என்ன அப்படின்னா, நீங்க வந்து செஞ்ச தவறுகளை வந்து நீங்க மறைக்க பாக்குறீங்க. என்னன்னா அடுத்தவன் மேல தூக்கி போட்டு நீங்க ஒதுங்கிக்க பாக்குறீங்க. நான் உங்களை கேட்கிறேன், சொந்த வீட்டுல ஒரு இளவு நடந்திருக்கு, சரி அவர் சொல்றாரு என்னுடைய அம்மா கூட இறந்துருந்தாங்க, சைடு உங்க அம்மா இல்லாம இருந்தீங்க, உங்க அப்பா இல்லாம இருந்தீங்க, உங்க வீட்டுல ஒரு இளவு நடக்குது, நீங்க 16ஆம் காரியம் பாக்குறீங்க, நீங்க இருக்கீங்க, அமைதியா இருக்கீங்க, வர்றவங்கள வாங்கம்பீங்க போவீங்க, நீங்க பாக்குற வேலை ரொட்டீனா இருக்கிற வேலைகளை ஆஃபீஸுக்கு போறதோ வர்றதோ இது நம்ம செய்யத்தான் போறோம், இது நடக்கிற வேலை தான் இல்லைங்களே. 41 உயிரிழந்து என் குடும்பம்டா, எத்தனை நாள் உன் குடும்பம், எங்க குடும்பம், எங்களோட இனம், எங்களோட இதுன்னு பேசுறீங்களே, எத்தனை நாள்? கட்சி ஆரம்பிச்சே 2 வருஷம் தான் ஆகுது. நீங்க எங்க இருந்து வந்தீங்க, எங்க போனீங்க? திமுகலேருந்து இதுக்கு போனீங்க, திருமாவளவன்ட்ட போனீங்க, அங்கேருந்து தாவி டப்பார்னு இங்கே வந்துட்டீங்க. அதுக்கே பல முயற்சி பல இதெல்லாம் பண்ணி இப்போ இங்கே வந்திருக்கிறீங்க. திமுகவில் உதயநிதிட்ட புக்கு கொடுத்தீங்க, ஸ்டாலினுக்கு புக்கு கொடுத்தீங்க, எல்லாருக்கும் போகிறதுக்குள்ள ஒரு புக்கு கொடுத்தீங்க, இங்கேயும் தளபதிக்கும் மேடையில் ஒரு புக்கை கொடுத்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டீங்க. எல்லாருக்கும் போகிற பக்கம்லாம் புக்கு கொடுக்குறதே உங்கள் வேலையாக போச்சு. இதை ஒரு பொழப்பாவே வச்சிருக்கிறீங்க.
இது ஒரு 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 ட்ரெண்டு வச்சுக்கிட்டீங்க, ஒரு சொல்லு வச்சுக்கிட்டீங்க அப்படியே. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து அமைதி காத்தோம், அமைதி காத்தோம். எதில் அமைதி காத்தீங்க? பெரிய நீங்கள் காந்தியடிகளை அமைதி சத்தியாகிரகம் போராட்டம் பண்ணீங்க, நீங்கள் வந்து அப்படியே அமைதி காத்து அகிம்சை போராட்டம் பண்ணிவிட்டீங்க. என்ன பண்ணீங்க? நடந்த விபத்தே உங்களால். அது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். முதல்ல உங்கள் மனசாட்சி உங்களை தூங்க விடுமா சொல்லுங்க? வெளியில வந்து இப்படி மேடையில் மைக்கு போட்டு லட்ச ரூபா செலவு பண்ணி, பல லட்சம் செலவு பண்ணி நாங்கள் தப்பு இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு ஆதரவாக போட்டுக்கிட்டீங்க சிபிசிஐடியை, அவங்க உங்களை ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. அதனால நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், என்ன வார்த்தையை வேணாலும் விடலாம், எவனை வேணாலும் திட்டலாம், யாரை வேணாலும் திட்டலாம். ஏன்னா உங்களுக்கு மேலிடம் ஆதரவாக இருக்குது, அதனால நீங்கள் யாரை வேணாலும் திட்டலாம்னு. ஆனா பொதுமக்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் மக்கள் மக்கள் மக்கள்னு மூச்சுக்கு முன்னாடி சொல்றீங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, எல்லாருமே கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் எது உண்மை எது பொய் எல்லாமே மக்களுக்கு தெரியும். என் மக்கள், என் குடும்பம், என் குடும்பம். நான் தான் சார் சரி தெரியாமல் கேட்குறேன் ஆதவ் அர்ஜுனா சார், நான் தெரியாமல் தான் கேட்குறேன். நீங்கள் எப்படி ஒரு துக்க காரியம் நடந்தால் நாங்கள் 16 நாள் அப்படியே அமைதியாக இருப்போம்டா, இப்படிதான் இப்படிடா அப்படிங்கிறீங்களே, என்ன 16 நாள் நீங்கள் அமைதியாக இருந்தீங்க? என்ன உங்கள் வீடியோவெல்லாம் ஃபுட்டேஜ் போடுறேன் பார்க்குறீங்களா? உங்கள் பத்திரிகைக்காரங்க பின்னாடி வரும்போது சாப்பிட்றது தான் போடுவாங்க, சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு இதுக்குள்ளே ஒரு ஹோட்டலுக்குள்ளே போகிறதும், நீங்கள் சாப்பிட போகிறதும், கதவுக்கு பின்வாசல் வழியாக நீங்கள் போகிறதும், சார் இதெல்லாம் மக்களுக்கு நிறையா தெரியும் சார். இன்னைக்கு மேடை போட்டு நாகரிகமாக நாக்கு நுனியில் அப்படியே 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 பேசிட்டா நீங்கள் வந்து யோக்கியன் ஆகிட முடியாது. அது நல்லா புரிஞ்சுக்குங்க. என்ன சார் ஏதோ அப்படி நீங்கள் போல போடலாம். அரசியலுக்கு வந்து நீங்கள் எனக்கு ஒரு எம்பி சீட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இருக்கிற இதே எல்லாருமே அயோக்கியன்டா, நான் மட்டும்தான்டா யோக்கியன். இப்போ சொல்றதை பார்த்தா அப்படி இருக்கு, யோக்கிய வரம் செம்பெடுத்து உள்ள வைங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா நீங்க தான் வந்து இந்த நாட்டிலேயே தமிழ்நாட்டிலேயே நான் ஒருத்தவன் தான்டா யோக்கியன், பார்த்தா அத்தனை பேரும் அயோக்கியன்டா அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய பேச்சு இருக்குது. ஆமா, அதுதான் உண்மை. நீங்க சொல்ல வர்றது என்ன? நீங்க மேடை போட்டு இப்போ என்ன சொல்ல வர்றீங்க? தவெக உங்களுடைய உறுப்பினர்களுக்கு உங்க ஆளுங்களுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? எதுவுமே சொல்ல. அங்க நடந்த தப்பை எங்க மேலாம் எந்த தப்பும் இல்லைன்னு நீங்க விளக்கிட்டு போயிருக்கீங்க. எல்லா பழியும் தூக்கி அடுத்தவன் மேல போட்டுட்டு நீங்க பாட்டுக்கு இருக்கிறீங்க. ஏங்க இங்க 41 பேர் உயிரிழந்து இங்க கிடக்குறேன், ஏதோ 20 லட்ச ரூபா பிச்சை காசு போடுற மாதிரி எல்லாருக்கும் நீங்க 20 லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படி. ஒரு உயிரோட விலை 20 லட்சம் தானே? ஒரு உயிரோட விலை 20 லட்சம். சரி, நான் அவங்க செத்து போயிட்டேன், அவங்க பூரா ஒரு குழந்தைங்க 10 குழந்தைங்க செத்து போச்சு, கணவனுக்கு மனைவி இல்லாமல் போச்சு, மனைவிக்கு கணவன் இல்லாமல் போச்சு, தாய் இல்லாமல் போச்சு, தகப்பன் இல்லாமல் போச்சு, எத்தனையோ உயிர் பலி போச்சு. அவங்களுடைய தியாகம் என்ன, அவங்களுடைய கூட இருந்த அவங்களுடைய பாச பிணைப்பு என்னவா இருக்கும்? அதுக்கெல்லாம் அந்த 20 லட்ச ரூபாய் நீங்கள் ஈடு கட்டினா சரியாயிருமா? சரி, நான் காலம் ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாம் நான் பார்க்குறேன், படிப்பு இது பார்க்குறேன், அதை பார்க்குறேன், நீங்கள் என்னதான் கொட்டி கொடுத்தாலும் அவங்க கூட இருக்க மாதிரி வருமா சொல்லுங்க? அவங்க பார்த்து பார்த்து வளர்த்துருப்பாங்க, பார்த்து பார்த்து இது பண்ணியிருப்பாங்க. அவங்க பேசுனது, நின்னது, போனது, வந்தது, இதுக்கெல்லாம் நீங்கள் ஈடு கொடுக்க முடியுமா? காசையும் பணத்தையும் நீங்கள் அள்ளி கொடுத்துட்டா மட்டும் போதுமா? அப்படி கொடுத்து நீங்கள் விலை வாங்கிட்டு நாங்கெல்லாம் கொடுத்துட்டோம், சரி கட்டிட்டோம், நாங்கள் இப்போ என்ன வேணாலும் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசுறீங்க. என்ன 16 நாள் நீங்கள் வந்து துக்கம் அனுசரிச்சிட்டீங்க?
என்ன துக்கம் அனுசரிச்சீங்க? ஒரு ஆள் இங்க இல்ல. கரூர்ல இவ்வளவு தூரம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, யார் உங்களை தடுத்தா? இருங்க, எனக்கு அந்த உரிமை இருந்திருந்தா துபாயிலேருந்து அவர் கிளம்பி வந்தாரு. அவராவது துபாய் போனவர் அங்கிருந்து கிளம்பி வந்து ஒரு மணி நேரம் இருந்தாரு நீங்க சொல்றீங்களே, உங்க பேச்சுக்கே வருவோம். அங்க இருந்து இவ்வளவு தூரம் மனுஷன் திரும்பி வந்து ஒரு மணி நேரமாவது துபாயில இருந்து வந்து அங்க வந்து பார்த்தாரு. நீங்க எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? நீங்க தலை தெறிக்க ஓடி ஒளிஞ்சிட்டீங்க. கரூருக்கு வெளியில இருந்துகிட்டு துப்பு விசாரிச்சுட்டு இருந்திருக்கீங்க. நீங்க புஷியானந்த ஐயா எல்லாரும் அங்க வெளியில இருந்துகிட்டு துப்பு விசாரிச்சுட்டு இருந்துட்டு அப்படியே தலை தெறிக்க ஓடிட்டீங்க. உங்க தலைவர் பிளைட்ல போனாரு, நீங்க எல்லாம் பின்னாடி கார்ல போயிட்டீங்க. ஆனா அந்த மனுஷன் அங்கேருந்து வந்தவரை நீங்க குறை சொல்றீங்க. உடியாந்து வந்து உங்களுக்காக பார்த்தவரை, உங்க இதுக்கு இழப்புக்கு வந்தவரை நீங்க எல்லாம் துவேசனமா பேசுறீங்க, மேடை போட்டு பேசுறீங்க, என்னென்ன பேசணுமோ பேசுறீங்க. 16 நாள் துக்கம் அனுசிக்கிறேன் நீங்க. ஆனா கடைசியில நீங்க எங்க போனீங்க விளையாடுறதுக்கு? டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்க்க போனீங்க, மோடியை பார்க்க போனீங்க, என்னென்னமோலாம் சொல்றாங்க. அதெல்லாம் கண்ணால பார்க்காம நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. பட் ஆனா நீங்க வந்து உங்களுடைய மேட்சுக்காக போனீங்க. அங்க போய் நீங்க சந்தோஷமா ஜாலியா மேட்ச் விளையாடலையா? உங்க குடும்பத்தை நினைச்சிட்டு பட்னியாவும் சோறு திங்காம எல்லாம் கிடந்தீங்களா? சொல்லுங்க. அங்கேருந்து நீங்க எங்கெங்கெல்லாம் போனீங்க? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. இதெல்லாம் அந்த இறந்து போன உயிர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆத்மா உங்களை சுத்திக்கிட்டு தான் இருக்கும். புரியுதுங்களா? உங்க தவெக கட்சியை அந்த 41 ஆத்மாவும் நீங்க என்ன வேணாலும் போய் இப்ப சொல்லிடலாம், கண்கட்டி வித்தையா காமிச்சிடலாம், சிபிசிஐடியையும் கண்ணை மூடிடலாம், கண்கட்டி வித்தையை காமிச்சிடலாம், இதுதான் அதுதான் எதை வேணாலும் சொல்லலாம், பணத்தால அடிக்கலாம், பல பேரை விலைக்கு வாங்கலாம், நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா அந்த 41 உயிர் உங்க எல்லா அந்த தவெக கட்சியை தான் எல்லாரையும் தான் சுத்திக்கிட்டு இருக்கும். அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதுகிட்டேருந்து நீங்க யாரும் தப்ப முடியாது. இப்ப நீங்க என்ன வேணாலும் போய் சொல்லலாம், என்ன வேணாலும் செய்யலாம். என்ன ரவுடித்தனம் காட்டுறீங்க? 26ல யார் ரவுடின்னு பாத்துடலாம்டா. ஏங்க, ஒருத்தன் ரவுடியா இருக்கான்னா நம்ம அஹிம்சையில இருக்கணும்னு நினைங்க. இப்ப சொல்றீங்க நாங்க மௌனமா இருந்தோம், எங்க தலைவர் 30 நாள் மௌனமா இருந்தாரு, அதுக்கப்புறம் தான் இது பண்ணி வீறு கொண்டு எழுந்தாரு அப்படிங்கிறீங்க. ஒருத்தன் ரவுடியா இரு 6 மாசத்துல பாடுறா, யார் ரவுடின்னு காட்டுறோம் பாடுறா அப்படிங்கிறீங்க. ஒருத்தன் பத்திரிகைக்காரன், அவங்க வந்து என்ன பத்திரிகைக்காரங்கிறது வந்து நடுநிலையா என்ன பண்றாங்களோ பண்ணும். ஒருத்தன் சார்பாவே கூட இருக்கட்டுங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சா அதை அதோட விட்டுருங்க. ஏன் உங்களுக்கு எத்தனையோ உங்களுக்கு சார்பா இருக்கிறவங்களாம் இல்லையா? பிஜேபிக்கு சார்பா இருக்கிறவங்களாம் இல்லையா? ஏன் அவங்கெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியும்? ஏங்க அவங்கள பேசி பாருங்க நீங்க. அவரு வயசு கூட மரியாதை கொடுக்காம மீசையை இழுத்து போட்டு வந்தனா பாரு, சட்டை இழுத்து அடிச்சனா ஆச்சா ஊச்சான்றீங்க. இதெல்லாம் நாகரிகமற்ற பேச்சு. அதையும் அனில் குஞ்சு உட்காந்து கை தட்டிட்டு இருக்காங்க பாருங்க, உங்களுக்கு சப்போர்ட்டா? அது சப்போர்ட் இல்ல, அது மண்டபத்துக்கு வெளியில வந்து அவன் அடிச்சுக்கிட்டதை நீங்க போய் பாருங்க. அதெல்லாம் அந்த வீடியோலாம் நீங்க பாப்பீங்களா பாக்கலையாங்கிறது தெரியல. அங்க சேர உங்க மாநாட்டுல தலையில தூக்கிட்டு போனவன், தண்ணி பாட்டில தூக்கிட்டு போனவன்லாம் எல்லாமே சுய லாபத்துக்கு தான் வர்றான். யாரு நீங்க மட்டும் என்னங்கிறீங்க? நீங்க எப்படி இத்தனை வருஷம் இல்லாம உங்களுக்கு கட்சியில உள்ள இங்க வந்தோடனே தாவைக்காக்கு வந்தோடனே மக்களை பத்தி தெரிஞ்சிருமா? எல்லாம் என் குடும்பம் என் குடும்பம். இதுக்கு முன்னாடி உங்க குடும்பம் இல்லையா? ஏன் உங்க தலைவர் இத்தனை படம் நடிச்சு இத்தனை கோடி சம்பளம் வாங்கி எல்லாம் வந்தாரு, அப்பெல்லாம் தெரியலையே அந்த குடும்பத்தை. இப்பதான் அந்த கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாம் குடும்பம் குடும்பம் குடும்பம்னு தெரியுதா? என்ன பேச்சு பேசுறீங்க மேடையில? என்ன வேணாலும் இதெல்லாம் தரைக்குறைவா நிறைய பேசிருக்கீங்க, நிறைய சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் இது எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமா சொல்றேன் கேட்டுங்க. இது வந்து உங்க வாய்க்கு நீங்களே வச்சுக்கிற வேட்டு. இதுல நிறைய வந்து என்ன பண்ணா நீங்க உங்க சொந்த வாயினாலே வாக்குமூலத்தை கொடுத்துட்டீங்க, நிறைய வாக்குமூலம் கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் பின் வினை அப்புறம் தான் தெரியும் உங்களுக்கு, புரியுதா? இதெல்லாம் என்னன்னா தலைவரே தலைவரே எங்க தலைவர் எங்க அண்ணன் எங்க தலைவர் எத்தனை நாளைக்கு விஜய் சார் எத்தனை நாளைக்கு இதே வாயால உங்களுக்குலாம் அருவருப்பா இல்ல? இதே வாயால திமுக காரங்களையும் போய் தலைவரே தலைவரேன்னு அவங்க பின்னாடி சுத்திட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் இங்க திருமாவளவன் கட்சிக்கு வந்து இங்கேயும் தலைவரே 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 நீங்க கொடுக்காத ஆளுங்க காசு கிடையாது, பார்க்காத கிடையாது, எல்லாருக்கும் நீங்க எல்லாம் அழுது எல்லாரையும் தலைவரே தலைவரே இங்கேயும் தான் சுத்திக்கிட்டு இருந்தீங்க. அதே வாயால மறுபடியும் போய் அங்க போய் தாவைக்கால விஜய் கட்சியில உள்ளவங்களை பூரா விஜய் சார் எல்லாரையுமே போய் தலைவரே தலைவரே அண்ணன் எங்க அண்ணன் எங்க தலைவர் ஆனந்த் சார் அப்படி இப்படின்னு நீங்க சுத்திட்டு இருக்கீங்க. இது எப்படி? இதை ஒரு வேற தொழில் பண்றவங்க மாதிரி இருக்குது. இது எப்படி நீ உங்களால முடியுது? உடனே தமிழகத்துல இது இல்லையா அது இல்லையா அது இல்லையா எல்லாம் அப்படியே அப்படி எப்படி இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல சார். மக்களா இருக்க எங்களுக்கு அப்படியே பெரிய குழப்பமா இருக்குது. அப்படியே மண்டையில உள்ள அப்படியே ட்ரெயின் ஓடுது, குடு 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 குடுன்னு. ஒரு வீடியோ பார்த்தா நீங்க எப்படி பேசுறீங்க, அவர் அப்படி பேசுறாரு, அப்படி பேசுறாரு, அப்படி பேசுறாரு, உங்க தலைவர் அதுக்கு மேல பேசுறாரு. அங்க என்ன நடந்துச்சு உச்சநீதிமன்றத்துல என்ன நடந்துச்சுங்கிறதே அவர் ஏதோ ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கிட்டு அங்க சொன்னதுல பாதிய, எதை கேட்டதுல பாதிய அங்க வச்சுக்கிட்டு சிஎம் தலையில கொட்டு கொட்டு கொட்டுன்னு தெரியலையா, அது சிஎம்க்கு நியாயம் ஞாபகம் இல்லையா அப்படிங்கிறாரு. இதனால நீங்க அப்படியே ஜெயிச்சுட்டதா அர்த்தமா? உங்க மேல கேஸ் இருக்குல்ல, கரூர்ல கரும்புள்ளி உளுந்தது உளுந்தது தானே தவெக மேல, அது மாற்றம் இல்லையே. அந்த தேதியோ அந்த நாளையோ இன்னும் மறக்க முடியாதுல்ல, அதுல மாற்றம் இல்லையே. எல்லாமே பண்ணுனது பூராமே உங்க சதி, நீங்க பண்ணுனது பூராமே உங்க கெடுதல். இது எல்லாமே அடுத்தவங்க மேல பழிய போட்டு 40 நாள் சென்று அங்கேருந்து வந்து 41 பேருக்கு லஞ்சத்தை கொடுத்துட்டு ஒரு மேடையை போட்டு பல லட்சத்தை செலவு பண்ணி எல்லாரும் வெள்ளையும் சொல்லையுமா வந்து அப்படியே மேடையில் ஏறி நின்னுட்டு, இதுல வேற அப்படியே அப்பா தேசபக்தி பாட்டு என்ன இதுன்னா அப்படியே நாங்க தாண்டா உலகத்துல அப்படியே பெரிய கட்சி நடத்துறோம், வேற எல்லாம் அவன் எல்லாம் சாக்கடைங்க அப்படிங்கிற மாதிரி என்னமோ நீங்க தான் என்னமோ உயர்வு மாதிரி அப்படியே மேடையில என்ன பேச்சு என்ன இது? 10 காசுக்கு பிரயோஜனப்படாது, 10 காசுக்கு பிரயோஜனப்படாது உங்க பேச்சு. என்ன வன்மத்தை கக்குனது நீங்க தான்.
என்ன பல பேர் மேலையும் பல ஆளுங்க மேலையும் வன்மத்தை கக்குனது நீங்களும் உங்க தலைவர் தான். அதை விட இந்த ராஜ்மோகன் அடே அப்பா, பட்டிமன்றத்துக்கு கூட அந்த ஆள் பேசல. பட்டிமன்றத்துல எல்லாம் அந்த ஆள் இப்படி பேசியிருந்தாருன்னா அடே அப்பா, அங்கிட்டு திருப்பி வேலையை அழகா பாக்குறாரு. செம்ம. அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. கட்சியில ஆளை சரியா பொறுக்கி போட்டிருக்கீங்க, அருமையான ஆட்களா போட்டிருக்கீங்க. எந்த நேரமும் எந்த கட்சிக்கும் தாவரம்னா போட்டிருக்கீங்க. இன்னைக்கு எல்லாம் ஜால்ரா போட்டுக்கிட்டு திரிவாங்க. இன்னைக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கும். பாருங்க, நீங்களே பாருங்க. இதெல்லாம் எத்தனையோ காலம் எத்தனையோ பேர்கிட்ட பார்த்தாச்சு. யார் கட்சி அமைக்கல, யார் யார் புதுசு புதுசா கட்சியை அமைச்சாங்கன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் எடுங்க. இதெல்லாம் எப்படி செயல்படுத்த முடியும் என்னங்கிறது பாருங்க. விஜயகாந்த் சாரெல்லாம் விடவா? இன்னைக்கு புதுசு புதுசா நீங்க எல்லாம் கிளம்பி அங்கேருந்து வந்து நிக்கிறீங்க. நாவடக்கம் வேணும் சார், ஆதவ் அர்ஜுனா சார். நாவடக்கம்ங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா அது நம்மளையே பதம் பார்த்துரும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது நம்மளே பதம் பார்த்துரும். அதனால கொஞ்சம் நல்லா கூர்மையாக பார்த்து நல்லா யோசிச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த அரசியல் தெரிஞ்ச ஆசான்களை யாராவது கூட ரெண்டு பேரை நல்லா வச்சு அரசியலை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு என்ன பேசலாம், மைக்கு கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக மய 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 மயன்னு கத்தாம, அந்த வார்த்தை கூட வரல, வார்த்தை உச்சரிப்பு வரல, கூழாங்கல்ல வாயில போட்டு நல்லா குளத்துல கழுத்து வரலையும் இறங்கி நல்லா கொல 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 கொலன்னு கத்துங்க நல்லா. அப்பதான் வாய் நாக்கு பெறலும். ஏன்னா பல பானங்களை நம்ம குடிச்சு குடிச்சு அந்த நாக்கு வந்து பெறல்றது இல்லை. அதனால சொல்லு சரியா வரல. மைக்கில் நீங்க பேசுறது ஒரு சொல்லு வந்து வேற வேற மாதிரிலாம் காதுல விழுவுது. அதனால சரியான சொல்ல முதல்ல சொல்லமைப்பு நல்லா பேச கத்துக்கங்க. கத்துக்கிட்டு நல்லா முதல்ல மைக்கில் பேச கத்துக்கிட்டு அப்புறம் வந்து எல்லாரையும் வந்து குறை சொல்றதுக்கு நல்லா தயாராகி வாங்க. என்ன இதெல்லாம் ஒன்றும் பாச்சா பலிக்காது. சும்மா இப்படியே வெத்து வேட்டு மாதிரி எங்கேருந்து வந்து மைக்கு கிடைச்சாருன்னா அப்படியே கத்திக்கிட்டு இல்லாமல் பொறுப்போட ஒரு அரசியல் கட்சி தலைவராக நடந்துக்கிற மாதிரி நடந்துக்கங்க. அப்படி இல்லைன்னா கட்சியை விட்டே விலகிடுங்க. உங்களுக்கெல்லாம் எதுக்கு கட்சி? நீங்கள் பேசாமல் உங்களுக்கு ஒரு தொழில் இருக்கு, உங்க மாமனார் பாவம் நான் நல்ல மனுஷன் அந்த ஆள், அவர் தொழிலை பார்த்துக்கிட்டு ஏதோ ஒன்று பார்த்தோமா ஏதோ ஒன்று பண்ணோமா, இப்போ அதெல்லாம் காப்பாற்றுறதுக்கு தானே இங்கே வந்து சேர்ந்துருக்கிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் நீங்கள் பேசாமல் இந்த கட்சியெல்லாம் எதுக்கு ஒரு கும்பிடு போட்டு பேசாமல் உங்கள் வேலை வெட்டியை போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இதில் இன்னும் இருந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து நல்லதுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பார்த்து செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.